ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்டாலே முக்தி தரும் ஏகாதசி மந்திரம். பெருமாளை நினைத்து இந்த எளிய மந்திரத்தை ஏகாதசி அன்னைக்கு சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கை வேற லெவல்ல மாறிடும். ஏகாதசி திதி நாளில் பெருமாளை வந்து தரிசிக்கிறதும், பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லி நாம வேண்டிக்கிறதும், பெருமாளுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பாராயணம் செய்வதும் நம்ம வாழ்க்கையில மகத்தான பலன்களை தந்தருளும் அப்படின்றது ஐதீகம். திதிகள் ஒவ்வொன்றுமே ஒரு விசேஷம். சிவபெருமானுக்கு உரிய திதி நாளா திரையோதசி திதி வந்து சொல்லப்படுது. அதே போல பெருமாளுக்கு உகந்த திதி நாளா ஏகாதசி முக்கியத்துவம் வந்து பெறுது. மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்வது சிறப்பு. ஏகாதசி நாளில் பொதுவா விரதம் இருந்து நாம திருமாலை வந்து தரிசனம் வந்து செய்யலாம். அப்படி விரதம் வந்து கடைபிடிக்க முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்க பெருமாளை வந்து தரிசனம் செய்தாலும் அதற்கான பலன் வந்து நிச்சயமா வந்துட்டு இருக்கும். இந்த நாளில் பெருமாளுக்கு வந்து துளசி மாலை வந்து சார்த்துறது, கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கி பிரசாதமா நாம பருகுவதும் நமக்கு சகல வளங்களையும் அள்ளித்தரும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையா வந்துட்டு இருக்கு. பெருமாள் கோவிலுக்கு போய், அதாவது ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்குமே நீங்க பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளையும் தாயாரையும் கண்ணார வந்து தரிசனம் செய்வது மிகவுமே வந்து சிறப்பு. அப்படி மாதந்தோறும் வரக்கூடிய இந்த ரெண்டு ஏகாதசி திதியிலையுமே இங்க சொல்ல போற இந்த ரெண்டு எளிய மந்திரங்களை வந்து சொல்லி ஸ்ரீமன் நாராயணனை வந்து நீங்க தரிசனம் செய்யலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் நீங்க ஒண்ணுமே வந்து கவலைப்பட வேண்டாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய விக்கிரகமோ இல்லை பெருமாளுடைய திருவுருவப்படமோ தாயாருடைய படமோ இருந்தது அப்படின்னா அதுக்கு துளசி மாலை வந்து சாத்திட்டு இந்த மந்திரங்களை சொல்லி நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறுங்க, உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறிடும். அப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேற்றங்களை தரக்கூடிய எந்த மந்திரங்களை இந்த நாளில வந்து சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மக்களை காக்க பல அவதாரம் புரிந்து ஜெகத்துல தர்மத்தை நிலைநிறுத்தும் இறைவன் திருமாலுக்கு உகந்த நாள் தான் இந்த ஏகாதசி நாள். இந்த ஏகாதசி நாளில் விரதம் இருந்து திருமாலை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. விரதமிருந்து இறைவனை வணங்குவது அப்படின்றது எல்லா சூழ்நிலையிலையுமே வந்து சாத்தியமாகாது. அந்த மாதிரியான நேரத்துல காக்கும் தெய்வம் பெருமாளை நினைத்து வணங்கி நாம இந்த மந்திரங்களை வந்து சொல்லலாம். கருணை உள்ளம் கொண்ட மும்மூர்த்திகள்ல ஒருவரான திருமால் தன்னுடைய பக்தர்களோட வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து தான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன், தன்னுடைய பக்தர்களுக்கு ஆபத்து அப்படின்னா உதவிக்கரம் கொடுத்து அவர்களுக்கு நல்வாழ்க்கை அமைத்து தருவார் அப்படின்றத பல புராணங்கள் மூலமா நாம தெரிஞ்சுக்க முடியுது. திருமகளை தன் மனதில் குடிநிறுத்திய திருமாலுக்கு ஏகாதசி விரதம் இருப்பது அப்படின்றது நமக்கு நன்மை கொடுக்கக்கூடியது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர உலகத்துல நம்மளால ஏகாதசி விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்வது அப்படின்றது குறைஞ்சிடுச்சுங்க. சில பேர் ஆரோக்கிய சூழ்நிலையினால கூட இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியாது. அப்படிப்பட்டவர்களும் இந்த மந்திர வழிபாட்டை தாராளமா வந்து செய்யலாம். ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்வதும் அப்படின்றது மிகச் சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கக்கூடிய நபர்களும் சரி, கடைபிடிக்காதவர்களும் சரி, ஏகாதசி வரக்கூடிய நாளில் காலை வேளையிலேயே திருமாலை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி வந்துட்டு வணங்கணும். எம்பெருமானுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும் அற்புதமான ரெண்டு எளிய மந்திரத்தை தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். அதுல முதலாவது மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா, நாம கேட்ட வரங்களை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பெருமாள் மந்திரம். அரியே அரியே அனைத்தும் அரியே, அரியேன் அரியே அரி திருமாலை, அறிதல் வேண்டி அடியேன் சரணம், திருமால் நெறிவாளி திருத்தொண்டர் செயல்வாளி. இந்த மந்திரத்தை ஏகாதசி அன்னைக்கு நாம சொல்றதுனால நம்மை அறியாமலேயே நாம் செய்த கர்ம வினைகள் அனைத்துமே வந்து நீங்கி நமக்கு ஒரு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா நம்மளுடைய வேதனை வந்து தீர்வதற்காக இந்த நாளில் நாம சொல்ல வேண்டிய ஸ்ரீமன் நாராயணன் ஸ்லோகம். ஓம் கேசவாய நம, ஓம் நாராயணாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் விஷ்ணுவே நம, ஓம் மதுசூதனாய நம, ஓம் த்ரீ விக்ரமாய நம, ஓம் வாமனாய நம, ஓம் புருஷோத்தாய நம, ஓம் ஸ்ரீதாராய நம, ஓம் அதோஷஜாய நம, ஓம் கிருஷுகோஷாய நம, ஓம் நரசிம்ஹாய நம, ஓம் பத்மநாபாய நம, ஓம் அச்சுதாய நம, ஓம் தாமோதராய நம, ஓம் ஜனார்த்தனாய நம, ஓம் சங்கஸ்ரணாய நம, ஓம் உபேந்திராய நம, ஓம் வாசுதேவாய நம, ஓம் ஹரையே நம, ஓம் பிருதும்னாய நம, ஓம் கிருஷ்ணாய நம. இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு மனதார நாம வேண்டிக்கிட்டாவே வந்து போதும், நம்மளுடைய வேதனை எல்லாத்தையுமே வந்து வேங்கடவன் வந்து தீர்த்து வச்சிருவாரு. நம்மளுடைய துக்கங்களையும் அந்த பரந்தாமன் போக்கிடுவார் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு எளிய மந்திரங்களையும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எப்போ வேணும்னாலும் நீங்க வந்து சொல்லலாம். அப்படி முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை புதன்கிழமைகளில் இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து சொல்லிட்டே வாங்க. அப்படியும் முடியல அப்படின்ற பட்சத்தில் மாதம் இருமுறை வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, குறிப்பாக வளர்பிறை ஏகாதசியை தவறாது பயன்படுத்தி இந்த மந்திரங்களை வந்து சொல்லி பாருங்க. ஒரு 3 மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். உங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நிகழ்ந்து நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறுங்க. சத்தியமான நிதர்சனமான உண்மை. நிச்சயமா முயற்சித்து பாருங்க. மந்திரம் சொல்வது மட்டும்தான், பெரிதா பூஜைகள் வந்து நாம செய்யறது வந்துட்டு கிடையாது. ஒரே ஒரு முறை நாம் சொன்ன முதல் மந்திரத்தையும் நீங்க ஒரு முறை வந்து உச்சரித்தால் வந்து போதும். அதே போல இந்த நாமாக்களையும் நீங்க ஒரு முறை சொன்னாலே வந்து போதும், உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. நேரம் இருக்கிறவங்க 108 முறையும் வந்து சொல்லலாம். நேரம் இல்லாதவர்கள் ஒரு முறை மட்டும் உச்சரித்தாலும் அதற்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. நிச்சயம் நம்பிக்கையோடு முயற்சித்து பாருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.